அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம் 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 வணக்கம். நம்ம இந்த 2026 வந்து எந்தெந்த ராசிகள் மற்றும் வந்து பார்த்தீங்கன்னா சாதகமாக யார் யாருக்கெல்லாம் இருக்கும், நல்ல நன்மையான விஷயங்கள்லாம் யார் யாருக்கு நடக்கும், எது எதில் வந்து எல்லாம் எச்சரிக்கையாக இருக்கணும், இந்த மாதிரி விஷயங்களை இந்த 2026 புத்தாண்டு பலன்களை பார்த்துட்டு வந்துட்டே இருக்கும். அந்த வகையில் இப்போ கடகராசி மற்றும் கடகம் லக்னம் இதில் பிறந்தவர்களுக்கு இந்த 2026 முழுவதும் இந்த கோச்சார கிரகங்கள் எந்த விதமான நற்பலன்கள் மற்றும் பாதக பலன்களை கொடுக்கும் அப்படின்னு வந்து பார்க்கலாம். முதல்ல நற்பலன்களை பார்ப்போம். காணொளியின் கடைசீட்டில் பாதக பலன்கள் என்னென்ன கொடுக்கும் அப்படிங்கிறதையும் பார்ப்போம். காணொளியை முழுசா பார்த்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு ஒரு தெளிவு பிறக்கும் அப்படிங்கிறத வந்து தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். காணொளிக்குள்ள போறதுக்கு முன்னாடி உங்கள் சுயஜாதகத்தில் எந்த கிரகம் தசை நடத்துகிறது, அந்த கிரகத்தின் அதிதேவதையை நீங்கள் வணங்குதல் மிக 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 அவசியம் என்பதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். ஏன் அப்படின்னா உங்கள் சுயஜாதகத்தில் எந்த கிரகம் தசை நடத்துகிறதோ அந்த கிரகமே உங்களுடைய அன்றாட வாழ்க்கை சம்பவங்களை நிர்ணயம் செய்கிறது. உங்களுடைய அனுதினமும் அணுவணுவான உங்களுடைய செயல்பாடுகளை முடிவு செய்வது, தீர்மானம் செய்வது உங்கள் சுய ஜாதகத்தில் எந்த கிரகம் தசை நடத்துகிறதோ அந்த கிரகமே என்பதை புரிந்து கொள்ளுதல் வேண்டும். நீங்க இன்னைக்கு என்ன கலர் சட்டை போடணும், யார் யார் கூட பேசணும், எங்கேனா சண்டை வருமா, சாப்பிடுவியா மாட்டியா, கடன் இன்னும் அதிகமாகுமா, இன்னைக்கு கடன் வாங்குவியா, இல்லை சம்பாதனை பெருசாக இருக்குமா, அந்த சம்பாதனை 10 லட்சம் இருக்குமா, இல்லை 10,000 தான் இருக்குமா, இல்லை 100 ரூபா தான் இருக்குமா, எவ்வளோ தூரம் பிரயாணம் பண்ணுவ, இந்த மாதிரி உங்களுடைய அனுபவமான எல்லா விஷயத்தையும் யார் முடிவு பண்ணுறா? உங்கள் சுயஜாதகத்தில் தசை நடத்தும் கிரகம் தான். அவ்வளோதான். அந்த கிரகம் நன்மையானதாக, யோகமானதாக, அதீத சுபத்துவத்துடன் ஆகச்சிறந்த முறையில் அமர்ந்து நன்மையை அருளக்கூடிய நிலையில் இருந்து தசை நடத்தும் பட்சத்தில் ஆகச்சிறந்த நன்மைகள் உங்களை வந்து சேரும். உங்களுடைய வாழ்க்கை தரம் உயர்ந்து கொண்டே போகும். அதே கிரகம் பாவப்பட்டு பங்கப்பட்டு சேராதவரோடு சேர்ந்து கொடியவர்களின் பார்வை பெற்று அதீத பாவத்துவத்துடன் தசை நடத்தும் பட்சத்தில் அந்த கிரகம் பெற்ற பாவத்துவத்தின் அளவீடுக்கு ஏற்ப உங்களுக்கு துன்பம் மட்டுமே வந்து சேரும்.
அதனால தான் சொல்றது, அட்லீஸ்ட் தசை நடத்தும் கிரகத்தின் அதிதேவதையை நீங்கள் வணங்கும் பட்சத்தில் துன்பமாவது வராமல் இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். தசை நடத்தும் கிரகத்தின் அதிதேவதையை நீங்கள் வணங்குகிறீர்கள், அப்போ அந்த தசை நடத்தும் கிரகம் அதீத சுபத்துவப்படும், பலப்படும். அந்த கிரகம் பலப்படும் பொழுது உங்கள் சுயஜாதகத்தில் அந்த கிரகம் எந்த பாவத்தில் அமர்ந்திருக்கிறது, அந்த பாவகம் பலம் பெறும். அந்த பாவகம் பலம் பெறும் பட்சத்தில் அந்த பாவகத்தில் உள்ள நட்சத்திரங்கள் பலப்படும். அந்த நட்சத்திரங்கள் பலப்படும் பட்சத்தில் அந்த நட்சத்திர அதிபதிகளாகிய அந்த கிரகங்கள் பலப்படும். அந்த நட்சத்திர அதிபதிகள் பலப்படும் பட்சத்தில் உங்கள் சுயஜாதகத்தில் அந்த நட்சத்திர அதிபதிகள் எந்தெந்த வீட்டில் அமர்ந்திருக்கிறார்களோ அந்த வீடுகள் எல்லாம் பலப்படும். அப்ப ஜாதகமே பலப்படுகிறது. எவ்வளவு பெரிய விஷயம் இதெல்லாம். யாருப்பா உங்களுக்கு சொல்லி தருவா? என்ன பண்ணுங்க, தயவு செஞ்சு நல்லா இருப்பீங்க. அதனால தான் சொல்றது. இதெல்லாம் இலவசமாக சொல்லிட்டே தெரியணும். இதெல்லாம் வெளியிலே சொல்ல மாட்டாங்க நிறைய பேர், நம்மளை ஓப்பனாக அடிச்சு விட்றோம். அப்போ இந்த சுயஜாதகத்தில் தசை நடத்தும் கிரகத்தின் அதிதேவதையை நீங்கள் வணங்கும் பட்சத்தில் இந்த 2026 சொல்றேன் பாருங்க, இந்த பலன் எல்லாமே அட்சரம் பிசகாமல் நடந்தேறும். இந்த பலன்கள் தான் நடக்கும். இந்த பலன்கள் எங்கிருந்தையா எடுத்த நீ அப்படின்னு சொல்லி சொன்னா, இது வந்து 12 மணிக்கு அந்த கரெக்டாக 12:001 செகண்டில் வந்து பார்த்தீங்கன்னா புத்தாண்டு பிறக்கிற நேரத்தில் அந்த ஜாதக கணிப்பில் எந்தெந்த பாவகங்கள் பலம் பெறுகிறது அப்படின்னு அதை எடுத்து அந்த பாவக பலம் வந்து எப்படி கிடைக்குது அந்த பாவகத்துக்கு அப்படின்னா, பரல்கள் அதிகமாக எந்த பாவங்கள் வாங்கியிருக்கோ அதெல்லாம் நன்மையாக வேலை செய்யும். கடைசியில் நீ கூட்டி கழிச்சு மேலுக்கும் கீழுக்கும் குதிச்சு உருண்டு பிறண்டு எஞ்சி நின்று பார்த்தீங்கன்னா மீதி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த பாவங்கள் பலமாக இருக்கோ அது மட்டும்தான் உங்ககிட்ட கையில் இருக்கும். அது அவ்வளோ பெரிய முக்கியத்துவம் வாய்ந்த விஷயம். இந்த விஷயம் புரிஞ்சுக்கணும். பலனுக்குள்ள போவோமா? இந்த கடகராசி மற்றும் கடகலக்னத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த 2026 முழுவதும் இந்த கோச்சார கிரகங்கள் எந்த விதமான நற்பலன்களை கொடுக்கும் அப்படின்னா பாருங்க. கடகம் வலுப்பெறுகிறது. முதல்ல லக்னம் வலுப்பெறுகிறது, ராசி வலுப்பெறுகிறது. ராசி 50% தான், லக்னம் தான் 100%. ஓகே. அப்போ இந்த கடக வீடு பலமாக மாறுகிறது, உங்களுடைய லக்னம் பலமாக மாறுகிறது, உங்களுடைய உயிர்காரகம் பலமாக மாறுகிறது.
அவ்வளோ விஷயங்கள் வந்து நடக்குது. அப்போ என்ன நடக்கும்? உங்களை நீங்கள் நேசித்தல் இந்த வருஷம் அவ்வளவு நடக்கும். உங்களுக்காக நீ ஏதாவது உனக்காக ஏதாவது பண்ணிக்கிட்டேடா அப்படின்னா உங்களுக்காக பண்ணிக்குவீங்க இந்த வருஷத்துல. அவ்வளோ நன்மையான விஷயங்கள் நடக்கும். உங்களை நீங்கள் சரியாக வைத்துக் கொள்ளுதல், உங்களை நீங்கள் ஒரு கட்டமைப்போடு ஒரு தொழில்நுட்பத்தோடு அருமையாக உங்களை மறுசீராய்வு செய்து உங்களை நீங்களே உருவாக்கி அமைத்துக் கொள்ளுதல் இந்த வருடம் நடக்கும். ஏற்கனவே இந்த கடகம் அப்படின்னாலே, சந்திரன் அப்படின்னாலே மரணகண்டி என்ன சொல்லுது தெரியுமா? தலை அது தடியனாகும், தன் மனம் பெரியனாகும், மலை தரும் வல்லபத்துடன் கூடிய வடிவுடன் கூடிய சிறந்த மேனி, பல கலைகளை கற்கும் அந்த ஒரு வாய்ப்பை வந்து இவங்களுக்கு வந்து உருவாக்கி கொடுக்கும். அப்பேற்பட்ட ஒரு மகா பெரிய மனசு, மலை போல வளர்ந்த தோள்கள் இவர்களுக்கு இருக்கும் அப்படின்ற அளவுக்கு பாராட்டுது. பெரிய மனசுக்கு சொந்தக்காரன் பாராட்டுது, சொல்லவே தேவையில்லை. அப்போ நீங்க பலம் அடைகிறீர்கள். அப்போ வாழ்க்கை இந்த 2006 உங்களதாக மாற்றும். ஒரு நடைப்பயிற்சி போறது, உங்களை நீங்க சரியா வச்சுக்கிறது, ஒரு ஜாக்கிங் போறது, வாக்கிங் போறது, ஜிம் போறது, இந்த மாதிரி உங்களுடைய நோய்கள் எல்லாம் விட்டு வெளியேறது, உங்க உருவ அமைப்பை திருத்தி அமைத்துக் கொள்ளுதல், இது மாதிரி எல்லாம் நடக்கும். தொப்பை இருந்தனா என்னை மாதிரி தொப்பை இருந்துச்சுன்னா குறையிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நல்லதா நடக்கும் உங்களுக்கு. உங்க தலைமையில அப்படியேப்பட்ட அருள் வந்து இந்த பாவகம் பலப்பெறதுனால எப்பப்பெல்லாம் சந்திரன் வராரோ அப்பப்பெல்லாம் பெரிய அருள் வந்து இறங்கிக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு இந்த 2026 முழுவதும். உங்களை நீங்க விழிப்புணர்வோட வச்சுக்கிறது, சகல அணுக்களும் உயிர் பெறுவது, இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வரும். நீங்கள் வந்து உடல் பலம் தெம்போட வளம் வருவீர்கள். அப்படி வச்சிருக்கும். உங்களுடைய நோய்கள் உங்களை விட்டு அகலும். உங்களுடைய புகழ் கௌரவம் அந்தஸ்து உயரும். புகழ் கௌரவம் அந்தஸ்து உயரும் அப்படின்னா என்னங்க? சகல ஐஸ்வர்யமும் கிடைச்சாதான் புகழ் கௌரவம் அந்தஸ்து உயரும். அப்போ இந்த கடக வீடு பலப்பெறும் பட்சத்தில், லக்னம் பலப்பெறும் பட்சத்தில் உங்களுக்கு என்ன நடக்குது? நீங்க வந்து சகல விதமான ஐஸ்வர்யங்களையும் நோக்கி அந்த பயணம் அதிகமாகும், உங்களை வந்தடையும். ஒன்று தெரியுமா? நீங்க தேடுறது தான் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு வந்து கொடுக்கறதுக்காக காத்திருக்குது அப்படின்னு வந்து சொல்றாங்க எல்லாமே. இன்ஸ்டாகிராம் வந்ததுக்கப்புறம் போடா சாமின்னு ஆகிப்போச்சு. தூ. அதுக்கு விட்டா என்ன நடக்குது அடுத்து அப்படின்னா, மூணாம் இடம் பலப்படுதுங்க. மூணாம் இடம் வந்து கம்யூனிகேஷன் அப்படின்னு வந்து அருளப்படுகிறது. இந்த நிலம் வாங்கி விற்றல், இதில் யார் யாரெல்லாம் மாட்டிட்டு இருக்கிறீங்களோ மொத்த பேரும் அதுக்கு வந்து முடிவு கட்டுவீங்க, அதுக்கு வந்து சமாதி கட்டுவீங்க. அந்த உங்கள் பிரச்சனைக்கு, இந்த லேண்ட் புரோக்கிங்கில் இருக்க விஷயத்துக்கு சமாதி கட்டுவீங்க. அது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரிங்க, நான் 10 ஏக்கர் வாங்கி போட்டேன்னா லாக் ஆகி போச்சு அப்படின்னாலும் வெளியே வந்துடுவீங்க. இல்லை வாங்கினவங்க எல்லாம் காசு தரல, கோர்ட்டு கேஸில் இருக்குது, வேற ஏதோ பிரச்சனை இருக்குது, பேப்பர் ஒர்க்ஸில் பிரச்சனை இருக்குது, எல்லாத்தையும் உடைச்சி எல்லாத்தையும் காலி பண்ணிடுவீங்க, உப்புன்னு ஊதிடுவீங்க உங்கள் பிரச்சனை எல்லாத்தையுமே. அப்படி பலமாகுது அந்த மூணாம் இடம். அது மட்டும்தான் மூணாம் இடமா? உங்களுடைய தங்கச்சி, தம்பி, சித்தப்பா இவங்கெல்லாம் மூணாம் இடம். அப்போ என்ன நடக்குது? அவங்க கிட்ட கருத்து வேறுபாடு இருந்தால் மாறும், அவங்க வந்து உதவி செய்வாங்க. அப்புறம் பாகப்பிரிவினை, பங்கு பிரிப்பதில் பிரச்சனை, பங்காளி சண்டைகள், இது எல்லாமே ஒரு முடிவுக்கு வரும். அது கோர்ட்டு கேஸ் வரைக்கும் இருந்துச்சுன்னா கூட நிவர்த்தி பண்ணி விட்டுரும். ஆகச்சிறந்த தகவல் தொழில்நுட்பம். தகவல் தொழில்நுட்பம்னா ஐடி, இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜின்னு சொன்னான். ஏஐ, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ன்றான். இன்னும் அதில் வந்து அட்வான்ஸ்டாக எவ்வளோ போயிட்டு இருக்குது. கம்ப்யூட்டரை வச்சு பண்ணுறது, டேட்டாவை வச்சு பண்ணுறது, இந்த டேட்டா அனாலிசிஸு, செல்ஃபோன்ஸு, இது சார்ந்த தகவல் தொழில்நுட்பம் சார்ந்த தொழிலும் சரி, யாராவது வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் சரி, எல்லாமே மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி வந்து இந்த 2026 வந்து இருக்கும். அந்த மூன்றாம் இடம் சிறுதூர பிரயாணங்கள் எல்லாமே சிறக்கும். அந்த மூன்றாம் இடம் வராத தகவல் வந்து சேரும். அந்த மூன்றாம் இடம் கையெழுத்திட்டு ஒப்பந்தம் செய்தல். அப்போ பத்திரப்பதிவுகள், ஒப்பந்தங்கள், ஆவணங்கள், இது சார்ந்து ஒரு செக் புக்கு, பேங்க் அக்கௌண்டன்சி பயங்கரமாக சிறக்கும். இதில் இருக்கிற சிக்கல் எல்லாமே விலகும். அந்த மூன்றாம் இடம் என்ன? ஆகச்சிறந்த தைரியம், வீரியம். அப்ப தலையணை சுகம் மேம்படும். ஒரு பலமான தெம்பு மிக்க ஒரு உடல்வாக வந்து கொடுக்கும். அது வந்து மூன்றாம் இடம் என்னங்க? கைகள்ங்க. கைகள், கழுத்து, தோள்பட்டை. இந்த தோள்பட்டை அப்போ இங்கே தான் இருக்கு. ஒருத்தன் வந்து அதை எடுக்கணும், இதை எடுக்கணும் அப்படின்னாலே அந்த தெம்பு பலம் எல்லாமே இந்த இடத்துல தான் இருக்கு. அப்போ விளையாட்டு வீரர்கள் சிறப்பார்கள், சிறப்பை பெறுவார்கள். விளையாட்டு வீரர்கள் மிகச்சிறந்த உன்னதமான நற்பலன்கள் அவங்களுக்கு வந்து வந்து சேர்ந்துடும். வெற்றி உறுதி அவங்களுக்கு, விளையாட்டு வீரர்களுக்கு. கதை, கவிதை, காவியம் இது எல்லாமே இதுக்குள்ளே இருக்கு. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துல இருக்கு, மூணாம் இடத்துல இருக்கு, அஞ்சாம் இடத்துல இருக்கு, இது எல்லாமே இருக்கு. அப்போ சும்மாவே சொல்லவே தேவையில்லை. சந்திரன் அப்படின்னாலே கற்பனைகள். அப்போ கதை, கவிதை, காவியம் இது எல்லாமே நல்லா இருக்கும். அப்புறம் வந்து இந்த மூணாம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தைரியஸ்தானம், சோம்பேறித்தனம் உங்களை விட்டு விலகும். படபடன்னு சுறுசுறுப்பாக செயல்படுறது இந்த மூணாம் இடம். அப்போது தெம்பு பலத்தை வந்து கொடுத்துரும். இவ்வளோ விஷயங்களும் அந்த மூணாம் இடத்துல இருக்கு. அதுவும் வந்து நல்ல விதமாக நடந்தேறும் உங்களுக்கு. நான்காம் இடம் மிகச்சிறந்த பலமாக மாறுது. சாரி, மூணாவது ராசி தான் பாருங்க, அதுக்குள்ள 1 லிட்டர் தண்ணி காணோம். குடி குடின்னு குடிச்சாச்சு.
நான்காம் இடம் மிகப்பெரிய பலமாக மாறுது. அப்ப அந்த நான்காம் இடம் என்னது? வீடு. நீங்க எந்த வீட்டில் இருக்கீங்களோ அந்த வீடு வந்து நான்காம் இடம். அப்போ அந்த நான்காம் இடம் வீடு அப்படிங்கிறனால வீடு வாங்குதல், கட்டுதல். வீடு இல்லாதவங்களுக்கு வீடு அமைஞ்சிரும், கட்டுறது நடக்கும். இல்லை நான் நல்ல வீட்டில் இருக்கிறேன், மராமத்து பண்ணுவீங்க அப்படின்னா அந்த சின்ன சின்ன விஷயம், அந்த ஜன்னலை வந்து இப்படி மாற்றி வைக்கிறது, அப்படி மாற்றி வைக்கிறது, அந்த சீலிங்கெல்லாம் இப்படி இருக்குது, அதெல்லாம் உடச்சி எல்லாம் மாற்றுறது, பெயிண்ட் அடிக்கிறது, இது எல்லாமே நடக்கும். வீட்டை மராமத்து செய்தலும் நடக்கும். ஆகச்சிறந்த வண்டி வாகனம் இந்த நான்காம் இடம். ஏன்னு கேளுங்க, இந்த துலாம் வீடு இந்த வருஷத்திலேயே அதிகமான பரல் வாங்கி நல்ல தெம்பு பலத்தோட நிற்கிது. அப்போ அந்த வீடு துலாம் வீடு என்ன வீடு? சுக்கிரனோட வீடு. அப்போ அந்த சுக்கிரனோட வீடு கரெக்டாக பலம் பெறுது. இந்த கடக லக்னத்துக்கு அது நாலாம் வீடு. வண்டி வாகனம், தரமான வண்டி வாகனம் உங்களுக்கு வந்து கொடுக்கும். தசா நடத்துகிற கிரகம் சரியா இருக்கணும், நான் சொன்னது புரிஞ்சுக்கணும். தரமான வண்டி வாகனம். ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க, இந்த இடத்துல சனி பகவான் உச்சமாயிட்டார் அப்படின்னா, உச்சமாகிறதோ சனி பகவான் வந்து நல்ல விதமாக யாரோட ஒரு தொடர்புகளெல்லாம் இருக்கு, அந்த தொடர்போடு சேர்ந்து இந்த இடத்த பார்த்துட்டாரு அப்படின்னா பார உந்துன்னு சொல்லி சீமான் சொல்லுவார் பாருங்க, பார உந்து, lorry, offload vehicles, heavy vehicles, dozers, இதெல்லாம் இந்த மாதிரி ஆளுங்களுக்கு தான் லக் பை லக்கில் வந்து மாட்டுறது. அந்த அந்த டம்பரை வச்சு தள்ளுறது, எடுத்துட்டு எடுத்துட்டு போயிட்டே இருக்காங்க, மணல் அள்ளிக்கிட்டு போயிட்டே இருக்கு. அந்த மாதிரி லாரிங்க இதெல்லாம் யாருக்கு உக்காருன்னா இந்த மாதிரி ஆளுங்களுக்கு அப்படியே கப்புன்னு உக்காரும், மாட்டிக்கும். சுபத்துவமாக மாறும் வண்டி வாகனங்களில் பிச்சு உதறுவீர்கள் இந்த 2026. அப்படி இல்லைன்னா கூட வண்டி வாகனம் சரி செஞ்சு பக்காவா தெம்பா நிறுத்திடுவீங்க. ரிப்பேர் பண்ணி இவ்வளோ நாள் முயற்சி பண்ணிருப்பீங்க, நடக்காது, இப்போ நிறுத்தி போயிடும். டயர் மாற்றணும்னு நினச்சிட்டு இருப்பீங்க, மாற்றிருக்கவே முடியாது. புது டயராக 4 டயரும் வாங்கி போட்டு, 10 டயரும் வாங்கி போட்டு, 16 டயர் வாங்கி போட்டு வண்டியை கொண்டாந்து கம்முன்னு குப்புன்னு நிறுத்துவீங்க, கன் மாதிரி நிறுத்துவீங்க. அந்த அளவுக்கு இந்த நாலாம் இடம் வேலை செய்யுது. இந்த நாலாம் இடத்துல ஏகப்பட்ட காரகம் இருக்குது, நிறையா விட்டுருவோம். இதை பேசிக்கிட்டு நேரமே பத்த மாட்டேங்குது, சும்மாவே 20 நிமிஷத்துக்கு ஓடுது. ஐயோ, அம்மாவுக்கு உடம்பு பிரச்சனை எல்லாமே சால்வ் ஆகும். அம்மா சார்ந்த விஷயங்கள் எல்லாமே சுபத்துவமாக மாறும். அம்மாவால் வரக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். அவங்களுக்கு நோய்கள் இருந்தால் விட்டு விலகிடும். அதே மாதிரி உடல் தெம்பு பலத்தோட வலம் வருவாங்க. நல்லா நோட் பண்ணி பாருங்க, தசா நடத்துகிற கிரகம் நல்லா இருந்துச்சுன்னா போதும், ரொம்ப பலத்தோட வலம் வருவாங்க, தெம்பா பலம் வருவாங்க. நாலாம் இடம் போர் போடுறது, தண்ணி கிடைக்காதவங்களுக்கு தண்ணி கிடைக்கும் நிலத்துல. சில பேர் கிணறு வெட்டுவீங்க, சில பேர் வந்து 10 ஏக்கர் 1 ஏக்கர் வாங்கலாம்னு நினச்சிட்டு இருப்பீங்க, 10 ஏக்கர் வாங்குறதுக்கு வந்து வழி விட்டுரும். நிறைய காலி மனைகளை வந்து வாங்கி வர்றதுக்கு வழி விடுக்கும். அடுக்குமாடி கட்டடங்களை கட்டி வாடகை கொடுறது இதெல்லாம் கூட நடக்கும். அவ்வளோ விஷயமும் இதில் உண்டு. எப்பட்றா சொல்கிற ஸ்திர ராசி அது வளருமா வளராதா? சாரி, சரராசி தான்.
சரம் ஸ்திரம் உபயம். அதனால நல்ல வளர்ச்சி வந்து நிச்சயமா கொடுத்துருங்க. விவசாயம் செழிக்கும், வீட்டிலிருந்து செய்யும் தொழில் சிறக்கும், ஆடு மாடு கன்றுகாலி மித்திரங்கள் சிறக்கும், ஆடை ஆபரண சேர்க்கை இருந்து கொண்டே இருக்கும், அசையும் அசையா சொத்துக்களின் சேர்க்கையும் இருந்து கொண்டே இருக்கும். விவசாயம் செழிக்கும், நல்ல சொத்து வாங்கி போடுதல் நடக்கும். உங்களுடைய வித்தைத்தனம் அதுக்குள்ள இருக்கு. அப்ப அந்த வித்தைத்தனம் மேம்படும், சமயோஜித புத்தி அதிகரிக்கும். பெண்களுக்கு கர்ப்ப தானம் அந்த இடம். அப்போ பெண்களுக்கு கர்ப்பப்பை பிரச்சனைகள் தீரும். மேல் நெஞ்சு அந்த இடம். அப்போ லங்ஸ் சார்ந்த பிரச்சனைகள் வந்து லங்ஸில் நீர் கோர்க்கிறது இதெல்லாம் சால்வ் ஆகும். பிபி ரைஸ் ஆகுறது, மூச்சு பிரச்சனை இருக்குது, இதெல்லாம் சரியாகும். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா அப்படியே 9ஆம் இடம் வலுப்பெறுகிறது. 9ஆம் இடம் என்னையா? இந்த கடகலகணத்துக்கு 9ஆம் இடம் குருவோட வீடு, மீன வீடு. 9ஆம் இடம் குருஸ்தானம். அப்போ மூத்தோர்கள், பெரியோர்கள், ஆன்றோர்கள், சான்றோர்கள், கற்ற குரு போன்றோரின் ஆசீர்வாதம் கிடைக்கும். எத்தனையோ பிறவிகளில் செஞ்ச நல்லவைகள் எல்லாமே புண்ணியமாக மாறி இந்த பிறவியில் உங்கள் தலைமையில கொட்டக்கூடிய பாக்கியமாக கொட்டக்கூடிய இடம் வந்து 9ஆம் இடம். அப்போ அந்த 9ஆம் இடத்துல அவ்வளோ பெரிய பாக்கியம் வந்து வலுப்பெறுகிறது. 2026 இது வந்து கிடைக்கும். வெளிநாடு, வெளிமாநிலம், தூர ஊர்கள், படிப்பு சார்ந்த விஷயங்கள்லையும் கொடுத்துரும். உயர் படிப்பு, மேற்படிப்பு, பட்டய படிப்பு சார்ந்த விஷயங்கள் சிக்கல் வந்து நீங்கும். திடீர் அதிர்ஷ்டத்துக்கு குறைவு இருக்காது. அப்பா நல்ல தெம்பா பலமா வலம் வருவார். அவருக்கு இருக்கிற நோய்கள் அவரை விட்டு அகலும். அப்பாவை நீங்க நாடி செல்ற சகல பிரச்சனைகளுக்கும் நல்ல தீர்வு கிடைக்கும். அவர்கிட்ட இருந்து உதவி கிடைக்கும். எப்படி? இந்த 9ஆம் இடம் என்பது இரண்டாவது திருமணம். அப்போ யார் யாரெல்லாம் இரண்டாவது திருமணத்திற்காக காத்திருக்கிறீர்களோ அவர்களுக்கு அந்த பாக்கியம் உண்டு. இது எப்படா ரெண்டாவது திருமணம்னு சொல்ற? ஒரு திருமணம் மட்டும் பண்ணிட்டு ரெண்டாவது திருமணத்துக்கு காத்திருந்தா இந்த 9ஆம் இடம் தான் வேலை செய்யும். ஒரு திருமணத்தோட கணவனோ மனைவியோ அவங்களுடைய தம்பின்ற கணக்கில் தான் இது வரும் 9ஆம் இடம். அப்போ இரண்டாவது திருமணம் மட்டும் 9ஆம் இடம். 2க்கு மேலே போயிடுச்சுன்னா 11ஆம் இடத்துக்கு போயிடும். பல திருமணங்கள், அது பல திருமணங்கள் எத்தனை வேணாலும் செய்யலாம். அந்த அளவுக்கு வந்து 11ஆம் இடத்துக்கு அது வந்து போயிடும். ஓகேவா? அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த இரண்டாவது திருமணத்துக்கு யார் யாரெல்லாம் காத்துட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு விடிவு வந்து கிடைக்கும். அதே மாதிரி இது பாக்கியஸ்தானம் என்பதால் பாக்கியங்கள் பல உண்டு. பாக்கியம்னா திடீர் அதிர்ஷ்டமாக தான் அது வந்து சேரும். அதிர்ஷ்டமாக தான் வந்து சேரும். அப்போ அதிர்ஷ்டமிக்க 2026 இது வந்து விளங்குகிறது. அப்பாவின் சொத்து, தாத்தாவின் சொத்து, இது சார்ந்த சிக்கல்களை நீங்கள் அனுபவித்துக் கொண்டு இருக்கும் பட்சத்தில் கூட அது வந்து கிடைச்சிரும். குடும்ப சொத்தாக மாறுவதற்கான வாய்ப்புகளை வந்து அருளுகிறது.
அடுத்து வந்து அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா 11ஆம் இடம் ஆக்டிவேஷன் ஆகுது. 11ஆம் இடம் அதிக பரல் பெறுது. அப்போது தலைமை தாங்கும் தகுதி, தலைமை தாங்கும் பொறுப்பு உங்களுக்கு வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. உடல் பலம், தெம்பு, நோய் எதிர்ப்பு சக்தி நிச்சயம் உங்களுக்கு கிடைத்துவிடும். தெம்பா வளம் வருவீங்க. உங்களுடைய ஆசைகள் நிறைவேறும். உங்களுடைய குறிக்கோளை நோக்கிய பயணம் வெகு விரைவாக மாறும். அப்பேற்பட்ட இடம் இந்த 11ஆம் இடம். உங்களுடைய ஆசைகள் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே இந்த 11ஆம் இடத்துல தான் இருக்கு. அண்ணன், அக்கா, பெரியப்பா இந்த 11ஆம் இடம் மிகச்சிறந்த ஒரு நன்மைகள் அவங்களால வந்து கிடைக்கும். உயர் பதவி, மேற்பதவி, பட்டய பதவி அதுவும் கிடைக்கும். தலைமை தாங்கும் தகுதியை நீங்கள் வளர்த்துக் கொள்வீர்கள். இந்த 11ஆம் இடத்தில் வந்து அதிக பரல் வந்து பெறும் பொழுது தலைமை தாங்கும் தகுதி உங்களுக்கு வந்து சேரும். அது மட்டுமல்ல, இந்த 11ஆம் இடம் என்பது மிகப்பெரிய சொத்து சேர்க்கை, லாபம். அப்போ எதை தொட்டாலும் லாபத்துல போய் முடியும். பேங்க் பேலன்ஸ் அதிகரிச்சுட்டே இருக்கும். மிகப்பெரிய சொத்துக்கள், தோட்டம், துறவுகள், வண்டி வாகனங்களை வாங்கி போடுவதற்கு வாய்ப்பை கொடுத்து கொண்டே இருக்கும். தூர இடத்தில் சேமித்தலும் நடக்கும். அந்த அளவுக்கு இந்த 11ஆம் இடம் மிகச்சிறந்த வேலையை பார்க்குது. 11ஆம் இடம் என்பது என்னங்க? ஆசைகள். அப்போ எதிர்ப்பு, இச்சைகளும் கூட. அப்ப அந்த இச்சைகள் வரும் பொழுது, ஆசையோட சம்பந்தப்படும் பொழுது எதிர்ப்பாலின நட்பு வந்து உருவாகும். நினைச்சாலே ஒரு 1000 பட்டாம்பூச்சி பறக்கிறது, அந்த மாதிரி ஒரு உறவு வந்து உக்காரும். அது நல்ல விதமாக வந்தால் நல்ல காதலாக இருந்தால் சந்தோஷம் அப்பா. கள்ள காதலாக இருந்தால் அதுக்கு நீங்களே பொறுப்பு. அது வந்து ஆளை வந்து ஒழிச்சு விட்டுரும், பார்த்துக்கோங்க. சரிங்களா? அப்போ அந்த அளவுக்கு இந்த இடம் வந்து கொடுக்குது. நோய் நிவர்த்தி இந்த 11ஆம் இடம். 11ஆம் இடம் இருந்துச்சுனாலே தெம்பு, பலம், நோய் எதிர்ப்பு சக்தி எல்லாமே வந்துடும். சகல விதமான விஷயங்களுக்கும் நிவர்த்தி அப்படின்னு எடுத்துக்கலாம். நிவர்த்திங்கிறது எப்படி எடுப்பேன்? நினைச்சது நிறைவேறுங்கிறது வந்து உங்களுக்கு நிச்சயமா நடக்கும். அப்படிங்கிற பட்சத்தில் உங்க பிரச்சனைகள் எல்லாத்தையுமே மொத்தமாக சால்வ் பண்ணிட்டு நீட்டாக உட்காரக்கூடிய அளவுக்கு இந்த 2026 உங்களுக்கு வந்து அழகா அருளப்படுகிறது இந்த கோச்சார கிரகங்கள். இவ்வளவு விஷயத்தை வந்து கொடுக்கணுங்க இந்த கடகராசி கடகலகணத்துக்கு. அப்படி இருக்கு. இதெல்லாம் கிடைச்சிருமா? பிறந்துட்டாலே, கடகத்தில் பிறந்துட்டாலே கிடைச்சிருமாங்க? வாய்ப்பு இல்லை ராசா. தசை நடத்தும் கிரகம் தான் அங்கே வேலை செய்யுது. அப்போ என்ன பண்ணணும்? தசை நடத்தும் கிரகத்தின் அதிதேவதையை நீங்கள் வணங்கினீர்கள் என்றால் இது எல்லாம் கிடைக்கும். இதுக்கு மேலேயும் கிடைக்கும். சரியா? அப்போ எந்தெந்த விஷயத்துல இந்த 2026 கவனமா இருக்கணும், அதுக்கு வருவோம். அப்படி பார்த்தா இந்த தசை நடத்துகிற கிரகம் சரியில்லைன்னா மட்டும்தான் இந்த கஷ்டம் வரும். தசை நடத்துகிற கிரகம் நல்லா இருந்துச்சுன்னா இது வந்து எறும்பு கடிச்ச மாதிரி கூட இருக்காது இந்த கஷ்டம். ஆனா பாருங்க, 2ஆம் இடம் வலுக்குன்றி இருக்கிறது.
தசை நடத்தும் கிரகம் சரியில்லைன்னா மாட்டிப்போம். பேசி பேசி தகராறு வீட்டுக்கு இழுத்துட்டு வருவேன். பேசி பேசி தகராறு வீட்டுக்கு இழுத்துட்டு வர்றது நடக்கும். குடும்பத்தில் சண்டை போடுவேன், கோபம் அதிகமாக வரும், பிரச்சனை அதிகமாக பண்ணிவிடுவேன், குடும்ப ஒற்றுமைக்கு பங்கம் வர வைப்ப நீ. அமைதியே இல்லைன்னா, தசை நடத்துகிற கிரகம் சரியில்லைன்னா, வாயை திறந்தாலே வீட்டில் பெரிய பிரச்சனை ஆகிறா, ஏன்டா இம்சை பண்ற, ஏன்டி இம்சை பண்ற, இந்த மாதிரி சொல்லுவாங்க அப்பா அம்மா. அந்த அளவுக்கு இதுக்குள்ள இருக்கு. குடும்ப வருமானம் கெடும், கவனமா இருக்கணும். அது அந்த வருமானம் வரக்கூடிய வழிகளை கவனமாக பாதுகாத்துக் கொள்ளுதல் வேண்டும். முக ரோகங்கள், கண்ணாடி போடுறது நடந்தாலும் நடக்கலாம். கண், காது, மூக்கு, வாய், பல், நாக்கு போன்றவற்றில் ரோகங்கள் வருவதற்கு வாய்ப்புண்டு. கவனமாக இருக்கணும். பல்லு வலி வந்துடும். பேசுகிற பேச்சு எதிரிகளை உருவாக்கும். நீங்கள் பேசுனீங்கன்னா பிடிக்காது. தசை நடத்துகிற கிரகம் சரியில்லைன்னா நடக்கும். பேசினா பிடிக்காது, எரிச்சல் வரும், என்னடா இவன் இப்படி பேசி தர்றான் அப்படின்ட்டு. குடும்ப பங்கத்தை வந்து உண்டு பண்ணுறது, முக ரோகங்கள் வர்றது. காலையில் வந்து அது வேண்டாம், இதுக்கு மேலே எதுவும் சொல்ல வேண்டாம். அப்போது குடும்ப உறுப்பினர்கள் ஒற்றுமைக்கு பங்கம் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு, கவனம் தேவை. திருமண தடை இங்கே தான் இருக்குது. அது வலுக்குன்றதுனால திருமணம் சார்ந்த விஷயங்களை ரொம்ப கேர்ஃபுல்லாக அடி எடுத்து வைங்க. குடும்ப குழப்பங்கள் நிறைய இருக்குது, கவனம் தேவை. வருமானம் வரக்கூடிய வழிகளை கவனமாக பாதுகாத்து கொள்ளுங்கள். இது எல்லாத்துலேருந்து வெளியே வரணும்னா அந்த வீடு சிம்ம வீடு, ரெண்டாம் வீடு. அப்போது யார் உங்களுக்கு வந்து குடும்பத்தை கொடுக்குறவர் அப்படின்னா சிவன் தான். ஞாயிற்றுக்கிழமை ஆச்சுன்னா அங்கே போயிட்டீங்கன்னா, சிவனாலயம் போயிட்டு வணங்குனீங்கன்னா அது சொல்லவே தேவையில்லை. இந்த பரல் வந்து அதுக்கு ஈக்குவலாக நீங்கள் வந்து அந்த கதிர்வீச்சை வந்து உடம்புல அனுபவிக்கும் பொழுது, அப்போது அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த கதிர்வீச்சு வைப்ரேஷன் வந்து அனுபவிக்கும் பொழுது இந்த பரல் வந்து கம்மியாக வாங்கியிருக்கு இல்லையா, அதுக்கு ஈக்குவலாக வந்து கொண்டு போய் நகர்த்தணும். இதுதாங்க பரிகாரம், இப்படி தான் நகர்த்தணும். ஓகேவா? அது மட்டும் இல்லை, இதுக்கு ஒரு தானிய பரிகாரமெல்லாம் உண்டு. அதெல்லாம் வந்து ஜாதகம் பார்க்கறது நிறைய சொல்லி கொடுத்து தான் இருக்கேன். அப்போது இந்த ரெண்டாம் இடத்துல வந்து அந்த வந்து சரி பண்ணுறது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சிவன் கிட்ட போனால் தான் வேலைக்காகும். அங்கே போனால் ஜெயிச்சிடலாம், இந்த பிரச்சனையும் வராது. அப்படியே சனி பகவானுக்கு ஒரு எள்ளெண்ணெயில் தீபம் போட்டிங்கன்னா உங்களை வீழ்த்துவதற்கு இன்னொருவர் பிறந்துதான் வர வேண்டும். தமிழ் நெஞ்சங்களே, அன்பு தமிழ் நெஞ்சங்களே, இந்த கருத்துக்களை நன்றாக மனதிற்குள் உள்வாங்கி வாழ்க்கையில் கடைபிடித்து மேன்மேலும் முன்னேறி பல்லாண்டு வாழ்கவன எனது தமிழ் பெரும்பாட்டன் முருகனை நானும் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி அன்பு தமிழ் நெஞ்சங்களே, நன்றி.